Economically weaker section. Economically weaker section என்ன தெரியுமா? மாதம் 80,000 ரூபாய், 80,000 ரூபாய் சம்பளம் வாங்கினாக்க, மாசம் 80,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா ஒரு பிராமண பையனுக்கோ அல்லது மேல்ஜாதி பையனுக்கோ எப்படி ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு ஒரு முத்தரையருக்கு, ஒரு செட்டியாருக்கு, ஒரு அருந்ததியருக்கு, பறையருக்கு, பள்ளருக்கு, முதலியாருக்கு, வன்னியருக்கு எப்படி இடஒதுக்கீடு இருக்கிறதோ அது மாதிரி பிராமணர்களுக்கும் 10% இடஒதுக்கீடு. எவ்வளவு சம்பாதிச்சா போதும்? 80,000. அப்ப வருஷத்துக்கு 8 லட்சமா 10 லட்சம். வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒருவருக்கு, முன்னேறிய சமூகத்திற்கு, தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவருக்கு, பிற்படுத்தப்பட்டவர் அல்லாதவருக்கு 10% இடஒதுக்கீடை அப்படியே லாவகமா யாரும் போராட்டம் பண்ணாம, யாரும் தன்னை எரிச்சுக்காம, அதற்காக எந்த போராட்டம் இல்லாம லட்டு மாதிரி தூக்கி கொடுத்தாங்க. ஒரே நாள், ஒரே நாடாளுமன்றத்தில் ஒரே நாள் சட்டம் தான். ஆனா நம்ம பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு இடஒதுக்கீடா பெரிய போராட்டம். மண்டல் கமிஷன் காலத்திலே தொடங்கி போராட்டம். ஆனா போற போக்குல பிராமணர்களுக்கு 10% இடஒதுக்கீடு. இந்த 10% இடஒதுக்கீடு வந்ததுக்கு பிறகு நான் ஒரு கேள்வி கேட்டேன். இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் நான் சொல்றேன், இங்க புள்ளமார் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க, முத்தரையர் இருக்காங்க, கள்ளர் இருக்காங்க, மறவர் இருக்காங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஐஐடி என்கின்ற உயர்ந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில் தலித் மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் ஆண்டுதோறும் 10 பேர் மேல சூசைட் பண்ணிக்கிறாங்க. BC, MBC, SC. ஏன் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் தாழ்த்தப்பட்ட மாணவர்களும் போதுமான புரிதல் இல்லாமல் படிக்க முடியல, எங்க ஸ்டாண்டர்ட் படிக்க முடியல, எங்கள் கல்வி நிறுவனத்தினுடைய அந்த பாட புத்தகத்தை படிக்கக்கூடிய அறிவு அவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றோம். சரி, நான் ஒரு கேள்வி கேட்டேன். 200 மார்க்குக்கு 199 வாங்கினா எஸ்சி, நல்லா கவனிங்க, 200 மார்க்குக்கு 198 வாங்கினா எஸ்சி, 200க்கு 197 வாங்கினா பிசி, 200க்கு 195 96 வாங்கினா எஸ்சி இடம் கிடைக்குது. இந்த 196 வாங்கினவன், 195 97 வாங்கினவன் பாடத்தை படிக்க முடியாம சூசைட் பண்ணிக்கிறான். இந்த பிராமணர்களுக்கு உயர் ஜாதிக்கு 10% கொடுத்தாங்கல்ல, அவங்க வாங்கின மார்க் எவ்வளவு தெரியுமா? 187. வெறும் 187 வாங்கி 10% உள்ள வந்து அவன் பாட புத்தகத்தை படிக்க மாட்டேன், படிச்சுக்கிட்டு சூசைட் பண்ணிக்கல. ஏன்னா 195 வாங்கினா முடியாம சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஏன் 184 வாங்கினா ஏன் சூசைட் பண்ணிக்கலன்னு கேட்டேன். பதிலே இல்லை. அப்ப அவன் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு காரணம் மதிப்பெண் அல்ல, பாடத்திட்டம் அல்ல, நீ பண்ற அவலம், நீ பண்ற அயோக்கியத்தனம். அவன் ஜாதியை சுட்டி காட்டி நீங்களாம் படிக்க முடியலன்னு கேட்டிருப்பீங்க, நல்லா போய் விசாரி, இப்ப என்கொயரி போட்டுருக்கு. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், 100 ஆண்டுகளுக்கு முன்னால், 200 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்தது சமூக அமைப்பில்? சூத்திரன் படிக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்டவன் படிக்கக்கூடாது. அதை தான் இப்ப மோடி என்ன கொண்டு வரார்? அது என்ன திட்டம்? விஸ்வகர்மா. நான் தான் சொன்னேன், விஸ்வகர்மா திட்டம் நாடாளுமன்றத்தை சொன்னேன். 80 வயதுக்கு போனவங்க ஒரு அருந்ததியரை வந்து செருப்பு தைக்கிறது பணம் கொடுக்கணும்னா நியாயம், அது மேல படைக்க முடியாது.
ஒரு தச்சரை 60 வயசுக்கு மேல நீ மேல வேலைக்கு போக முடியாது, நான் மாசம் மாசம் 5 லட்சம் பணம் கொடுக்குறேன், நீ தச்சரா இருன்னு சொன்னா பரவாயில்ல. 15 வயது முடிச்சு 10th 10வது தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவன் உடனடியாக அவனுடைய அப்பன் தொழிலை செய்தார், குலத்தொழிலை செய்தார், அவருக்கு 5 லட்சம் ரூபாய் லோன் கொடுக்குறாங்க, ஃப்ரீ லோன். இதுக்கு என்ன காரணம்? அவனை வாழ வைக்கிறது இல்ல, அவன் இருக்கிற சாதியை வாழ வைத்தால் தான் இவர்களால் வாழ முடியும். அப்ப இந்த பிசி எஸ்சி எல்லாம் அப்படியே இருந்தாதான் உயர்ந்த சாதிக்காரர்கள் இந்துத்துவ பெயரால் ஆட்சி நடத்த முடிய வேண்டும் என்பதற்காக மீண்டும் குலக்கொள்கையை கொண்டு வருவீர்கள் என்று நாடாளுமன்றத்தில் உரக்க குரல் கொடுத்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான், யாருமே கிடையாது. இப்படி இன்னைக்கு பேசியிருக்காரு. நான் இல்ல நாடாளுமன்றத்தில் நேத்து அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜி அண்ணன் பையன் நாடாளுமன்றத்தில் அருமையா பேசியிருக்காரு. ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கார். இந்த அரசாங்கம் எப்படி தெரியுமா இருக்கு, ரிவர்ஸ் ராபின் ஹுட் இருக்கார். ராபின் ஹுட் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா அவர் கண்டுபிடிக்க முடியாது. பணக்காரன் இருக்க பணத்தெல்லாம் எடுத்து வந்து ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார். ராத்திரி போய் கொள்ளடிப்பாரு, கொள்ளடிச்சு ஏழைகள் கொடுப்பார். இப்படி ஒரு கேரக்டர் இருந்திருக்கு, இருந்தது ஒரு கற்பனை, அதுக்கு பேர் ராபின் ஹுட். இது பரவலாக எல்லோரும் நாட்டு எல்லா வரலாற்று ஆசிரியர் எழுதுறது தான். இப்படி ஒரு கேரக்டர் இருந்தது. பணக்காரன் போய் கொள்ளடிக்க வேண்டியது, கொலை பண்ண வேண்டியது, அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து ஏழை கொடுத்துட வேண்டியது, பசியார் கொண்டு கொடுத்துட வேண்டியது. இதுக்கு பேர் ராபின் ஹுட். இன்னைக்கு என்ன சொல்லுகாரு அபிஷேக் பானர்ஜி, மோடி அவர்களே நீங்களும் ஒரு ராபின் ஹுட் தான், ஆனா ரிவர்ஸ் ராபின் ஹுட் இருக்காரு. என்னன்னா ஏழை கிட்ட புடுங்கி பணக்காரன் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு பேசிருக்காரு. என்ன காரணம் என்றால், அதானி உள்ளிட்ட அந்த கிங்பிஷர் வச்சிருந்தார், அவர் பேர் மல்லையா உட்பட்ட எல்லா முதலாளிகளுக்கும் நீங்கள் இந்த 10 ஆண்டு காலத்தில் தள்ளுபடி செய்த கடன் 27,000 கோடி, 27 லட்சம் கோடி, 27 லட்சம் கோடி முதலாளிகளுக்கு தள்ளுபடி. ஆனால் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன் இருக்குல்ல, அந்த கல்வி கடனை முதலமைச்சர் 10 கடிதம் எழுதினார். தள்ளுபடி பண்ணீங்களா? இந்த முறை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடன் வாங்கியிருக்கிறார்களே 60 கோடி ரூபாயை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று தள்ளுபடி செய்த ஒரே தலைவர் இந்தியாவிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரை தவிர யாரும் இல்லை.